Hello friends, welcome to Ramya's Boutique. இன்றைக்கி நம்மளோட பொட்டிக்கில் ரொம்ப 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 ஃபேபுலஸான ஒரு கலெக்ஷன் பார்க்க போகிறோம். இந்த கலெக்ஷன் எல்லாமே ப்ரீமியம் பனாரசியில் ஜார்ஜெட் கலெக்ஷன். ஸோ ஜார்ஜெட் அப்படின்னாவே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். Because அதோட ஃபேப்ரிக்காக இருக்கட்டும், அதோட லுக்காக இருக்கட்டும், நம்மளை ரொம்ப ஒல்லியாக, ரொம்ப அழகாக, ரொம்ப ட்ரெண்டியாக காட்டக்கூடிய ஒரு அழகு மெட்டீரியல். ஸோ அந்த மெட்டீரியலில் இன்றைக்கி செல்ஃப் கலர் பேட்டர்னில் அழகழகான கலர்ஸில் உங்களுக்காக கொண்டு வந்திருக்கோம். இந்த கலர் ரொம்ப அழகான ரெட் கலர். ஸோ மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நிறைய செலிப்ரிட்டிஸ், நிறைய ஹீரோயின்ஸ் இந்த மாதிரி சாரீஸ் தான் ட்ரை பண்ணுவாங்க. Because அவங்களோட லுக்கை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி இந்த மெட்டீரியல் காட்டும். அந்த அளவுக்கான ஒரு சூப்பர் ப்ரீமியம் மெட்டீரியல், அழகு கலெக்ஷன். ஒவ்வொரு கலருமே அவ்வளோ ஃபண்டாஸ்டிக்காக ஃபேப்லஸாக கொண்டு வந்திருக்கோம். இந்த ப்ரீமியம் பனாரசி எல்லாமே செல்ஃப் கலர் பேட்டர்னில் வரும். உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட்டாக வராது, செல்ஃப் கலரில் தான் வரும். நான் ட்ரெண்டியாக இருக்கணும், எனக்கு கான்ட்ராஸ்ட்டு போட்டால் வந்து அது ட்ரெடிஷ்னலாக மாறிடும். ஸோ ட்ரெண்டியாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி செல்ஃப் கலர்லேயே நீங்கள் ப்ளவுஸ் போட்டு இந்த சாரியை நீங்கள் ட்ரேப் பண்ணிங்கன்னா உங்களோட லுக்கே ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். அவ்வளோ அழகான ஒரு கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி சாரீஸ் ரெகுலராக விஜய் டிவி, டிடி வந்து எந்த ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், ஏதாவது பார்ட்டியாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஃபேப்ரிக்கை தான் அவங்க சூஸ் பண்ணி ட்ரேப் பண்ணுவாங்க. நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு நீட் அண்ட் எலகண்ட்டாக, சிம்பிளாக, ரொம்ப அழகாக, ரொம்ப ஸ்டைலிஷாக காட்டும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ப்ரீமியம் சாரீ. இது எல்லாமே ஜார்ஜெட் கலெக்ஷன். 5 கலர்ஸில் கொண்டு வந்திருக்கேன். அழகான red colour, pastel green, Rani pink and yellow colour. ரொம்ப ரொம்ப ப்ரிட்டியான ஒரு 1000 புட்டா கான்செப்டில் சாரீ ஃபுல்லாகவே உங்களுக்கு ஆன்டி காப்பரில் ரொம்ப அழகான ஒரு buttis weaving and both the side equal length border, self கலர்லேயே உங்களுக்கு அழகான ஒரு பார்டரும் வந்துடும். அண்ட் மெரூன் கலரும் இந்த கேட்டலாகில் இருக்குது. இந்த பியூட்டிஃபுல் 5 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. சாரியோட பல்லு ரொம்ப ரிச் அண்ட் எலகண்ட்டாக கொடுத்துருப்பாங்க. இந்த சாரீஸ் எல்லாமே பாடி ஹக்கிங் சாரீ, ரொம்ப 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 சாஃப்டாக இருக்கும். உங்களை ரொம்ப ஒல்லியாக காட்டக்கூடிய ஒரு அழகு கலெக்ஷன் சொல்லலாம். ரொம்ப ப்ரீமியமான ஒரு மெட்டீரியலில் கொண்டு வந்திருக்கக்கூடிய ஒரு எக்ஸ்ட்ரானரி லெவல் சாரீ. அழகு பீச் கலர்லேயும் கொண்டு வந்திருக்கோம். இந்த சாரீஸோட ப்ரைஸ் ஜஸ்ட் 1299 வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோடு கொடுக்குறோம். அவ்வளோ அழகான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. இந்த ப்ரைஸ்க்கு உங்களுக்கு ஜார்ஜெட் சாரீஸ் எங்கேயுமே கிடைக்காது, அதுவுமே பனாரசி மெட்டீரியலில். ஸோ மிஸ் பண்ணாமல் டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. Because limited pieces மட்டுமே அவைலபிளாக இருக்குது. 5 கலர்ஸுமே அவ்வளோ அழகாக இருக்கும். எல்லா கலர்ஸுமே நீங்கள் ட்ரேப் பண்ணீங்க அப்படின்னா டெஃபினட்டாக திரும்ப ஒன் மோர் சாரீ வாங்குவீங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு இந்த சாரியோட லுக் நீங்கள் ட்ரேப் பண்ணியிருக்கும் போது உங்களை ரொம்ப பியூட்டிஃபுல்லாக காட்டும். உங்களுக்கு அது ரொம்பவே பிடிக்கும். ரொம்ப அழகான ஒரு exclusive collection, new arrival collection. 5 கலர்ஸ்லேயுமே limited pieces தான் இருக்குது. யாருக்கு என்ன கலர் வேணாலும் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங் போட்டுக்கோங்க. Fast moving collection. Keep supporting. Thank you.